Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தெரியும் அதிமுக வந்து மூன்றாவது இடத்துக்கு போகும், பாஜக இரண்டாவது இடத்துக்கு வரும்ன்ற மாதிரிலாம் பேச்சுக்கள் போயிட்டுச்சு. ஒரு சில பேர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் டிடிவி தினகரன் பேர், ஓபிஎஸ் பேர், அண்ணாமலை பேர், இவங்க பேர்லாம் இருந்தாலுமே இப்போ வேலூரில் பார்த்தீங்கன்னா ஏசி சண்முகம் பேர் அடிபட்டுட்டே இருக்குது. சரி, ஏன்னா கதிரானந்த் மேலே ஏகப்பட்ட அதிருப்தி. ஏன்னா கதிரானந்த் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தின் போதே வந்து தலைவர் வந்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் 1000 ரூபா கொடுக்குறனால தான் வந்து ஃபேனில் ஒல்லி அப்பிட்டு வராங்கன்ற மாதிரி சர்ச்சையாக பேசியிருந்தார். ஏற்கனவே பொன்முடி பேசினதே மக்களால் அந்த கொதிப்பே வந்து இன்னும் ஆறலை. அப்புறம் இருக்க ஒரு சூழ்நிலை கதிரானந்த் வந்து மிகப்பெரிய கொதிப்பு. கதிரானந்த் பயங்கரமாக செலவழிப்பார். ஆனால் ஏசி சண்முகம் சலிச்சவர் கிடையாது, அதுக்கும் மேலே செலவு அடிக்கக்கூடிய ஒரு நபர்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு கோவையில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து அவர் மேலே நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய சிக்கலாக இருந்தது பார்த்தீங்கன்னா உதயகுமாரால் டம்மி ஓபிஎஸ் அனுப்பி வச்சதில் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு அப்செட் ஆகிட்டாராம் ஓபிஎஸ். ஏன்னா வந்து சுயேட்சை சின்ன வேறு சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா ரீச் அவுட் பண்ண வச்சார். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டம்மி ஓபிஎஸ்கள் பார்த்தீங்கன்னா பின் வாங்கிட்டாங்க. உதயகுமாரே வேணாம்ப்பான்ற மாதிரி வந்து சொல்லிட்டாராம். எதனால சொல்லிட்டு பார்க்கலாம், அந்த அங்கே இருக்க சமுதாய மக்கள், ஓபிஎஸோட சமுதாய மக்கள்லாம் வந்து உதயகுமாருக்கு ஒரு வார்னிங் மாதிரி விட்டுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளோனா சப்போர்ட் பண்ண அது தப்பே கிடையாது, நீ வந்து நேராக மோதிப்பார், சும்மா 5 டம்மி ஓபிஎஸ்களை வச்சு மோதக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட மோதுறன்னா தேர்தல் நின்று ஜெயிச்சு காமி, அப்படி அதை விட்டுட்டு நீ பார்த்தீங்கன்னா ஒரு 5 டம்மி ஓபிஎஸ்ஸை வந்து பண்ணுறது, சொந்த சமூகத்துக்காரனே பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணி வீழ்த்துறது, இந்த வேலையெல்லாம் எதுக்கு பார்க்குறான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சமூக மக்களே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உதயகுமார் ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ இந்த விஷயத்த நம்ம தப்பாக எடுத்துட்டோமோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் திருமங்கலத்தில் மீண்டும் ஜெயிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது அங்கே மிகப்பெரிய ஒரு ஆப்பு அந்த சமுதாய மக்களே வச்சுருவாங்கன்ற மாதிரி உதயகுமாருக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை விட்டு பார்த்திங்கன்னா நெல்லையில் வந்து நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான மாதிரி சுப்பிரமணிய சுவாமி சொல்லியிருந்தார், பிஜேபி சேர்ந்தவர். அண்ணாமலை குறித்து கேட்கும்போது இல்லைங்க அது தெரில, இது மட்டும் தான் ஜெயிப்பார்ன்ற மாதிரி எனக்கு சொல்லிட்டார். அதனால் பார்த்திங்கன்னா மோடி வந்து 411 சீட்டு வாங்குவான்னு சொல்லிட்டு தனியார் தொலைக்காட்சியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் சுப்பிரமணிய சுவாமி சொல்லும்போது ஆட்சிக்கு வரும் 275 அந்த மாதிரி வந்து ரீச் பண்ணுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார் சுப்பிரமணிய சுவாமி. இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஒருவேளை ஜெயிச்சாருன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து தான் ஆகும். இன்னொன்று பார்த்திங்கன்னா தேனியில் வந்து டிடிவி தினகரன் ஜெயிக்கிற பட்சத்துலேயும் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் வரும். பட் வந்து கட்சியை கைப்பற்ற முடியுமா கேட்டிங்கன்னா முடிகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அண்ணாமலை அதான் சொல்லியிருந்தார், கட்சியை இவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா கட்சியை கைப்பற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கம்மின்றாங்க. அதெல்லாம் லேசாகப்பட்ட விஷயம் கிடையாது. ஏன்னா டெல்லி ஏதாச்சும் ஒரு எடப்பாடி பழனிசாமி ஏதாச்சும் ஒரு சிக்கலில், நிறைய சிக்கல் இருக்குது அவருக்கு, இந்த கொரோனா விஷயம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பிரமாண பத்திர தவறான தகவல் கொடுத்தது 2021 சட்டமன்ற தேர்தல் அப்போ, அப்புறம் டெண்டர் முடுக்கி, இதில் ஏதாச்சும் ஒரு வழக்கை தூசி தட்டி சென்ட்ரலோ ஸ்டேட்டை எடுத்தால் மட்டும்தான் இருக்குது. இந்த கொடநாடு வழக்குனா எடுத்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி சிக்கல். அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வேலுமணி தான் வரப்பாப்பார் அப்படி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. வேலுமணிக்கும் டெல்லியில் செல்வாக்கு இருக்கனால பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது, கஷ்டம் போய் வந்து ஓபிஎஸும் டிடி தினகரனும் அதிமுக கைப்பற்றுது. ஸோ ஒருவேளை வேலுமணி தனி அணியாக பிரிஞ்சு வந்து செயல்படும் போது ஓபிஎஸோட தெய்வ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பழைய மாதிரி கட்சி ஒன்றிணைறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.